இது என்னடா இது கோலா? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு, மூஞ்சி மட்டும் தாட்டப்பா மாதிரி இருக்கு.
சார் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி. சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
செல்வம், இதை ஜூம் பண்ணுங்க.
அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி இரண்டாச்சு. அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி இரண்டாச்சு.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
எங்களுடைய கூட்டணி தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் தமிழகத்திலே வெற்றி பெறும்.
ரொம்ப அடக்கம் இல்ல, அவசரப்படாத. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், ஒன்னொன்னா பாப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
ஐயோ, இத சொல்லியே என்னை ஏமாத்துறான்.
எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. அண்ணா திமுக பாரதிய ஜனதா பலம் வாய்ந்த கூட்டணி. எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி. அண்ணா திமுக பாரதிய ஜனதா பலம் வாய்ந்த கூட்டணி.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. இன்றைக்கும் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சிகள்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய கஷ்ட நஷ்டம் துன்பம் துயரம் வேதனைகள் முழுமையாக தெரிந்து.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இன்றைக்கு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி சரியான ஆட்சி கொடுத்த கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திமுக கட்சி.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் போட்டுகின்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டு,
அதிமுகவின் பொய்களும் புரட்டுகளும் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சும் பொய் வாக்குறுதிகளை கொடுக்கறதுல கில்லாடி கட்சி அதிமுக தான். அப்படியான அதிமுகவோட பொய்களையும் புரட்டுகளையும் பார்க்கலாமா?
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
விலையில்லா செல்போன். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா வெளியிட்ட அதிமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்த முக்கியமான வாக்குறுதி விலையில்லா செல்போன்.
குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் செல்போன் விலையின்றி வழங்கப்படும் அறிவிச்சார் ஜெயலலிதா.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கைபேசி விலையின்றி வழங்கப்படும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அதிமுக தேர்தல் அறிக்கையின் வாக்குறுதிகளை பத்திரிகைகளில் இரண்டு பக்க அளவுக்கு வெளியிட்ட போது அதில் இந்த விலையில்லா செல்போன் அறிவிப்பும் இடம்பெற்றிருந்தது. அம்மா கைபேசின்னு புத்தம் புதிய இரண்டு செல்போன்களின் படத்தை எல்லாம் வெளியிட்டு பிரச்சாரம் செஞ்சு அந்த தேர்தலை ஜெயிக்கவும் செஞ்சாங்க. ஆட்சிக்கு வந்த அதிமுக அந்த வாக்குறுதியை கடைசி வரை நிறைவேற்றவே இல்லை.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தோரு வரை ஜெயலலிதா, பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமின்னு மூணு முதலமைச்சர்கள் மாறினாங்களே தவிர கடைசி வரைக்கும் யாருக்கும் விலையில்லா செல்போன் கொடுக்கல. அல்வா தான் கொடுத்தாங்க.
Cellphone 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 cellphone, சீப்பான விலைக்கு செல்போன். வந்துட்டாயா வந்துட்டாயா.
நான் எங்க இருக்கேன்?
எந்த டேய் சரியா நிலை? டேய் என்ன கை என்ன சொன்ன?
விரல் ஒண்ணு, ரெண்டு, மூணு.
இது இது
ஐயோ, உங்க விரல் வீங்கி இருக்கேன்.
மடக்கி மடக்கி நான் தான் நடிச்சேன். தெளிவா இருக்கீல?
தெளிவா இருக்கேன்.
டேய் தெளிவா இருக்கா? நம்ம அடிக்கடா.
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறீங்க.
மயக்கத்துல ஒரு நடிச்சா வலி தெரியுமா?
அது எப்படி தெரியும்?
அதனாலதான் தெளிய வச்சு அடிக்கிறோம். அடிடா.
நல்ல
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆர்ப்பரித்து வரும் காவிரி இளைப்பாற கல்லணை கட்டிய கரிகால பெருவளத்தானின் வழித்தோன்றல். தலைநகர் சென்னையின் தாகத்தை தணிக்கும் வீரநாராயண ஏரியை உருவாக்கிய ராஜாதித்ய சோழனின் வம்சத்தவர்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
பல ஏரி குளங்களை அமைத்து மக்களின் வாழ்வை வளமாக்கிய ராஜராஜ சோழனின் புகழ் மைந்தன்.
சொட்ட தலைய செருப்பால் அடிப்பட்ட உடனே.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சோழகங்கம் ஏரியை அமைத்து விவசாயத்தை செழிப்புறச் செய்த ராஜேந்திர சோழன் தென்கிழக்கு ஆசியாவை வென்று கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டத் தொடங்கியதன் ஆயிரமாவது ஆண்டு விழா.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இந்த மாமன்னர்களின் வழியில் ஜல் ஜீவன் மிஷன்.
என்னடா இது, உஷா ஃபேன்ல வர்ற மாதிரி என்னமா காத்து வருது?
அனைவரின் தாகத்தை தணிக்கும் நீர் மேலாண்மை நாயகர் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை.
ஏர் ஓட்டுறவன் இளிச்சவாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா?
சோழர்கள் மீதும் தமிழ் பண்பாட்டின் மீதும் திடீரென சிலருக்கு அக்கறை வந்துள்ளது.
யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
அவர்களுக்கு நம் சாதனை வரலாறு தெரியாது.
ஆமால, நீயே சொல்லுமா.
சொல்லட்டுமா?
சோழ பேரரசின் புகழ் உலகெங்கும் பரவ திமுக அரசின் பங்களிப்பு அளப்பரியது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே தஞ்சையில் ஐந்து லட்சம் மக்கள் முன்னிலையில் பேரரசர் ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைத்தார் கலைஞர். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தஞ்சை பெருவுடையார் கோயிலின் ஆயிரமாவது ஆண்டு விழாவை பிரம்மாண்டமாக அரசு விழாவாக கொண்டாடினார்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது?
பேரரசர் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையையும் பேரரசர் ராஜராஜ சோழனின் பிறந்த நாளான ஐப்பசி சதயத்தையும் அரசு விழாவாக நடத்த உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அருங்காட்சியகம் அமைத்து சோழகங்கம் ஏரியை சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் திட்டங்களையும் வகுத்து தந்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
மனுஷனா இப்படி இருக்கணும்.
பேரரசர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் தலைமை தாங்கிய சோழ பேரரசு பண்டைய தமிழ்நாட்டின் பொற்காலம். அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு நவீன தமிழ்நாட்டின் பொற்காலம்.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
நீர் மேலாண்மை, விவசாய வளர்ச்சி, மகளிர் உரிமை, சிறந்த உள்ளாட்சி நிர்வாகம், போரியல் என பல துறைகளில் சோழ பேரரசு வழிகாட்டியாக திகழ்ந்தது. அதேபோல் புதுமை பெண், விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, நீர்ப்பாசன திட்டங்கள், விவசாய திட்டங்கள் மூலம் திராவிட மாடல் அரசு இந்தியாவிற்கே வழிகாட்டுகிறது.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
साथियों, हमने हमला रोका। अध्यक्ष जी, दुनिया के किसी भी नेता ने भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा।
अगर दम है, अगर सचमुच में दम है तो आज शाम यहां प्रधानमंत्री को कह देना चाहिए, Donald Trump is a liar, झूठ बोल रहा है डोनाल्ड ट्रंप।
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
If he has the courage, if he has the courage, if he has the courage of Indira Gandhi, yes, let him say here, yes, let him say here that Donald, Donald Trump, you're a liar.
ஐயா உனக்கு வந்துறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
ये अलग बात है कि सत्ता पक्ष के लोग सब मेरे बोलने से पहले ही भाग गए।
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
आइए आइए, आपको देख के मैं खुश थी कि आप वापस आ गए।
எப்படி தப்பிச்சோம் பாத்தியா?
You did not make us cease fire and that we did not lose any planes. Let him say it here. If he has the courage. fifty percent भी है इंदिरा गांधी का, तो यहां बोल दे।
செய்யுங்கடா, செய்யுங்க.
Because he has the blood of the people of Pahalgam on his hand, the goal of the exercise was to make sure that he used the Air Force to protect his image. Rajnath Singh ji said that Operation Sindoor began at one oh five in the morning. Operation Sindoor lasted twenty-two minutes. And then he said the most shocking thing. He said at one thirty-five, we called Pakistan and we told them that we have hit non-military targets and we do not want escalation.
ரொம்ப வாடுறானே.
मतलब आपने पाकिस्तान को डायरेक्टली अपनी पॉलिटिकल will बता दी कि आपके पास लड़ने की पॉलिटिकल will है ही नहीं, कि आप लड़ना ही नहीं चाहते हो। Surrender, immediate surrender in thirty minutes.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
Captain Shiv Kumar, Defense Attaché, Indonesia.
I do agree that we did lose some aircraft, and that happened only because of the constraint given by the political leadership to not attack the military establishment or their air defenses. I do agree that we did lose some aircraft, and that happened only because of the constraint given by the political leadership to not attack the military establishment or their air defenses.
क्या होगा? हवाई जहाज गिरेंगे। So the point is, aircraft were lost. Meaning you went into Pakistan, you attacked Pakistan, and you told our pilots, do not attack their air defense system. Meaning you tied their hands behind. The Indian Air Force made no mistake. The mistake was made by the political leadership that said you cannot attack the military infrastructure. Why? Because the goal of this exercise was to protect the Prime Minister's image.
No problem.
अरे हम तो फकीर आदमी हैं, झोला लेके चल पड़ेंगे जी।
உங்களை நான் எந்த விதத்திலையும் ஏத்துக்க தயாராக இல்லை. உங்களுடைய ஐடியாலஜியாக இருக்கட்டும், நீங்க இந்த நாட்டில் விதைக்கக்கூடிய விஷ விதைகளாக இருக்கட்டும், அவை வேரறுக்கப்பட வேண்டும் என்பதிலே எனக்கு இருவேறு கருத்துக்கள் கிடையாது.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இந்த நாடு என்று வரும்பொழுது இந்த நாட்டின் இறையாண்மையை நான் நம்புகிறேன். ஆனால் இன்னொரு நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு தலைவர் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து முறை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது நான் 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 என்று சொல்கிறார். I don't want to believe him. I want to believe you. But what narrative have you set for me to believe? I want to believe you. I want to believe my government. But he has said it twenty-five times. What reply have you given?
மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இல்ல மாப்ள.
He's practically not here. Even when parliament happens, uh, is functioning, he's not here. What have we achieved when it comes to diplomacy? Even Pakistan had two countries supporting him. Has anybody come out openly and condemned what Pakistan did in this soil and continues to do? Is this your foreign policy? Do you have no friends? That we do not have any friendly neighbors, we don't have any fair weather friends, we don't have anybody to come out and openly support us and condemn a country which is sponsoring terrorism against India. Haven't you failed?
Yes.
In your diplomacy?
டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டெறிஞ்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா.
I think you have the best relationship with the Sri Lanka today. You even landed a, a, a amazing deal for one of your friends. The Congress, I think, sadly has not, is not capable of doing when it was in power. But you have achieved that. But still our fishermen get arrested every day and our chief minister has to write to you. Their boats are not released.
இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துலடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்கடா.
Before every election, they discover great love and pride in Tamil culture. But just a few months before that, they do not want to accept the greatness of the Keezhadi findings. You do not want us to talk about the greatness of Tamil Nadu, where our chief minister says that in, from Tamil Nadu is where the history of India shall be written. But you came to Gangai Konda Cholapuram. Remember the name, Gangai Konda Cholapuram. கங்கையை கொண்டவன் அவன், கங்கையை வென்றவன் அவன். தமிழன் கங்கையை வெல்லுவான், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
This year, in May twenty-fourth, in Jaipur, there was an attack. Again, pilgrims, because of uh, thirty-three of them were injured and nine people died because of terrorist attack. Again, in October, there was an attack. In November, there was an attack in Srinagar. And in April, Pahalgam. In Pulwama, they brought two hundred forty kgs, kgs of R D X. We don't have any answers. Every time there is attack, you say it will not happen again. What has the Vishwaguru learned? Vishwaguru is not teaching anybody anything. But what have you learned? You have not even heard, learned humility. When Mumbai attacks happened, the Prime Minister of this country came out and apologized to the people of this country, saying that this should not have, have happened and we should have prevented it. Learn the humility from him. He is no more. Who takes responsibility for what happened to the people in Pahalgam? They were innocent tourists. They believed you, trusted you, and came there thinking it is a safe place. But they lost their lives, their loved ones. Have you reached out to these victims actually? What compensation has the union government given them?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.